sleeve cutting பண்ணுறதுக்கு நான் வந்து கிளாத் எப்படி மடிப்பேன் அப்படின்னா இந்த பக்கம் வந்து மடிச்சுக்குவேன். என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடு இருக்க மாதிரி, எனக்கு ஆப்போசிட் சைடு ஃபோல்டிங் இருக்க மாதிரி, இந்த மாதிரி மடித்தாலும் மடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் இந்த மாதிரி மடிப்பாங்க. எப்படி மடித்தாலும் நீங்கள் வந்து மடிச்சுக்கலாம். மடிக்கிறதுல பிரச்சனை கிடையாது. மார்க்கிங் பண்ணுறது தான் நமக்கு கரெக்டாக வந்து இருக்கணும். நான் வந்து என் சைடு இருக்க மாதிரியே வழக்கமாக மடிச்சுக்கிறேன். இதை இப்போ நான் ஈவனாக மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்லீவுக்கு ஆம்ஹோல் ரவுண்டுக்கு ஜாயிண்ட் வருதா வரலையா, அதுக்கு இந்த துணி பத்துதா பத்தலையா, துணி அகலம் லைனிங்குடைய அகலம் பத்துதா பத்தலையான்னு இப்படி வச்சு செக் பண்ணிக்கலாம்னா நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ தேவை, எட்டரை வந்து தேவை. அப்போ இந்த துணியை நீங்கள் ரெண்டாக வந்து மடிச்சுட்டு இன்ச் டேப் வச்சு நேராக செக் பண்ணுங்கள். எட்டரை வந்து வேணும் நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு. ஆனால் நமக்கு இதை நேராக செக் பண்ணும்போது ஒன்பது இன்ச், அரை இன்ச் அதிகமாக வந்து ஒன்பது இன்ச் வந்து வேணும். இப்படி நேராக டேப்பை செக் பண்ணும்போது ஒன்பது இன்ச் இருந்தால் நமக்கு வந்து இந்த ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வந்து துணியில் போட தேவையில்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் டிராயிங் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணும்போது ஐயோ துணி பத்தலை அப்படின்னு நினைப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் துணியை மடிச்சுட்டு ஆம்ஹோல் ரவுண்டுக்கு பத்து தான் பத்தலையான்னு பார்த்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச் வரைக்கும் தான் நமக்கு லைனிங் கிளாத்தை நீங்கள் மடித்து போடும்போது ஜாயிண்ட் இல்லாமல் கொடுக்க முடியும். எட்டு இன்ச்சுக்கு மேலே கண்டிப்பாக ஜாயிண்ட், எட்டே கால்னாவே லைட்டாக ஒரு ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா லைனிங் கிளாத்தோடைய வித்து வந்து கம்மியாக இருக்கும், அதனால் நமக்கு ஜாயிண்ட் போடுற மாதிரி வந்து வரும். இப்போ எனக்கு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை லைனிங் கிளாத்தோடைய துணி அகலம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் இதை செக் பண்ணிக்கலாம். எட்டரை ஆம்ஹோல் ரவுண்டு உங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் சரி, உங்களுடைய ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளவோ அதில் இருந்து அரை இன்ச் அதிகமாக இருக்க மாதிரி நேராக டேப் வச்சு செக் பண்ணும்போது இருந்ததுன்னா உங்களுக்கு ஜாயிண்ட் வராது. இப்போ எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வரும். அப்போ என்ன பண்ணலாம், துணியை நம்ம லைட்டாக உள் பக்கம் இந்த மாதிரி இழுத்து மடிச்சுக்கலாம். ஏன்னா மடிக்கும் போதே கரெக்டாக மடிச்சுக்கிட்டா டிராயிங் பண்ண ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கிட்டு ரா எஜ் இருக்குது, அதுக்கு லைன் போட்டுக்கிறேன். அடுத்தது ஸ்லீவோடைய லென்த் அப்படின்றது எட்டு இன்ச் வந்து எடுத்தோம். எனக்கு எல்போ ஸ்லீவ் இருக்குது, ஆனால் வந்து எட்டு இன்ச் தான் கேட்டாங்க. அரை இன்ச் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக சேர்த்து எட்டரை வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேலே இருந்து கை கீழ் உயரம் மூன்றரை இன்ச் வந்து இறக்கிக்கிறேன். அதே அளவு இந்த சைடும் எட்டு மூன்றரை. இது ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கு மூன்றரை தேவையா, கை கீழ் உயரம் எவ்வளோ இறக்கணும் அப்படின்றது நான் உங்களுக்கு பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கேன்ல, அந்த பிடிஎஃப்ல நீங்கள் செக் பண்ணுங்கள் என்னென்ன சைஸ்க்கு எவ்வளோ கை கீழ் உயரம் இறக்கலாம், ஏபிசிடி அப்படின்னு சொல்லி ப்ளவுஸுடைய சைஸை பொறுத்து நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு நமக்கு எவ்வளோ தேவை, எட்டரை வந்து தேவை. எட்டரை கரெக்டாக நமக்கு இதோட முடியுது. அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு கரெக்டாக இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது ஆறரை வந்து எடுத்தோம், அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், லைன் போட்டுக்குங்க.
இது வரைக்கும் எல்லாரும் செம்மையாக பண்ணிடுவீங்க. இதுக்கப்புறம் தானே பிரச்சனையே இருக்குது, அது எப்படி சரி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இது வரைக்கும் பண்ணிடுறீங்க. கை கிட்ட சுருக்கம் வரக்கூடாது, லூஸாக இருக்கக்கூடாது, துணி தூக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஆல் சைஸ் ப்ளவுஸுமே, அதாவது ஃபார்ட்டி சைஸ்க்கு மேலே போகுது அப்படின்னா அப்போ மட்டும் இங்கே நான் மூணு இன்ச்சு சொல்கிறத மூணே காலாக மாற்றிக்கிங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் மட்டும் வந்து வைங்க. ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் இருக்கிற ப்ளவுஸ்க்கெல்லாம் மூணு இன்ச் வந்து போதும். இப்போ இந்த ஃபோல்டிங்லேருந்து மூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங், அதே இது ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங். இந்த ரெண்டு மார்க்கிங் மட்டும் வந்து பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு. இதை மார்க் பண்ணிவிட்டு மூணு இன்ச்சுக்கு உள் பக்கமாக அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மூணு இன்ச்சுக்கும் இங்கே ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு எட்டரை இன்ச்சு ஆம்ஹோல் ரவுண்டு. இப்போ இந்த மூணு இன்ச்சுக்கும் ஆம்ஹோல் ரவுண்டு எட்டரை இன்ச் இருக்குல்ல, இதுக்கும் இதுக்கும் லைன் போட்டுக்குங்க. இல்லை இந்த மாதிரி கிராஸ் லைன் இதை போட்டுட்டு இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். ஏன்னா ஸ்லீவ் வளைவுங்கிறது ரொம்ப ஈஸி. நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்டை பண்ணும்போது இந்த மார்க்கிங் சொல்கிறேன்ல, இதை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா ஸ்லீவ் வளைவு கரெக்டாக வரும். உங்கள் நீங்கள் நச்சுன்னு ப்ளவுஸ் வந்து ஸ்லீவ் கிட்ட சுருக்கம் இல்லாமல் ஈஸியாக வந்து தைக்க முடியும். இது ரெண்டுக்கும் லைன் போட்டுட்டு இங்கே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணதை என்ன பண்ணுங்க, இப்படி லைட்டாக வளைவாக கொண்டு போய் ஒன்றரை இன்ச்சில் ஜாயின் பண்ணிடுங்க. இந்த ஒன்றரை இன்ச் வரைக்கும் நேராக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த சைடும் ஒன்றரை இன்ச் நேராக வரும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் ப்ளவுஸ் நீங்கள் போடும்போது ஷோல்டர் கிட்ட துணி தூக்காமல் இருக்கும். அதாவது இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் நம்ம ஸோ இது போடுறோம்னா இந்த சைடில் ஒன்றரை இன்ச்சு, இந்த சைடில் ஒன்றரை இன்ச்சு. அப்போ இது வரைக்கும் நமக்கு இந்த ஷோல்டர் இப்படி தூக்கிட்டு வராமல் இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மூணு இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேராக இந்த வளைவு வந்து வரணும். அப்போ தான் என்னாகும், ஷோல்டர் வந்து தூக்காது. அதனால் டிராயிங்லேயே நீங்கள் அதை வந்து க கரெக்டாக கரெக்ஷன் வந்து பண்ணணும். ஒன் இந்த அரை இன்ச்சில் இருந்து இப்படி ஒரு வளைவு வந்து போட்டுட்டோம். அடுத்தது இங்கே இந்த we shape மாதிரி வருது பாருங்க, அதில் சென்டரில் சும்மா லைட்டாக ஒரு ஒரு இன்ச்சுக்கு இப்படி ஒரு லைன் போட்டுக்கங்க. ரெண்டுக்கும் சென்டராக வச்சுட்டு இப்படி ஒரு லைன் போட்டுக்கங்க. போட்டுட்டு நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இதை தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறது. இப்போ இந்த மூணு இன்ச்சுக்கு நம்ம ஒரு லைன் போட்டு மூணு இன்ச்சிலேருந்து எட்டரை இன்ச்சுக்கு ஒரு கிராஸ் லைன் போட்டோம்ல, அதில் இன்ச் டேப்பை வச்சுக்குங்க. வச்சுட்டு கரெக்டாக அரை இன்ச், எச்சாலாம் வேண்டாம், கரெக்டாக அரை அரை இன்ச் எடுத்தீங்கன்னா போதும். நம்ம போட்ட இந்த லைனில் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கும். இப்போ இதை டார்க்காக நான் மார்க் பண்ணுறேன். இதை அப்படியே வளைவு வந்து போட்டுக்கலாம். ஃப்ரீ ஹேண்டாக போட்டால் நான் இந்த மாதிரி வந்து போட்டுருவேன். ஒருவேளை ஃப்ரீ ஹேண்டு வரல அப்படின்றவங்களுக்காக தான் நம்ம இந்த வளைவு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வந்து சொல்கிறேன். இந்த Formula வை நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் சைஸ் ப்ளவுஸ்க்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இதை மூணே கால், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரைங்கிறத ஒன்றே முக்கால், கால் இன்ச்சு தான், பெருசாலாம் வித்தியாசம் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அந்த வளைவு போடுறது எல்லாம் சேம், இந்த அரை இன்ச் இறக்குறதும் சேம் அப்படியே வந்து பண்ணிக்கிங்க. இப்போ பேக் சைடு போடக்கூடிய வளைவை இதில் வந்து போட்டாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட்டில் போடக்கூடிய வளைவு அப்படின்றது இந்த துணி நமக்கு இங்கே ஜாயிண்ட் இருக்குது. ஜாயிண்ட் கொடுத்துட்டு தான் ஆம் ஹோல் ரவுண்டு அந்த டெப்த்து வந்து எடுக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு பேக் மட்டும் கட் பண்ணுறேன்.
நீங்கள் இங்கே இப்போ கட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு நேராக தான் வரணும். இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு இது நேராக தான் இருக்கும். இதுக்கு இங்கிட்டு தான் வளைவு வரணும். ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, இது ரொம்ப மேலே ஏற்றி இந்த வளைவையே இது வரைக்கும் கொண்டு போய் இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தைச்சதுக்கப்புறம் ஷோல்டர் கிட்ட துணி தூக்கிட்டு தான் இருக்கும். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும். அது வந்து எந்த சைடு எடுத்துக்கலாம்னா நமக்கு இந்த சைடு இது வந்து ஜாயிண்ட் போடணும், அதனால் இதை விட்டுறலாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாயிண்ட் இல்லை, சிசர் கட் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்ஹோல் டெப்த் இருக்கிறது அப்படின்றது நீங்கள் வந்து இதில் சென்டர், அதாவது இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்குல்ல, இந்த ஆம்ஹோல் ரவுண்டு இந்த ஸ்லீவ் ரவுண்டு இதை எடுத்துட்டு இந்த இடத்த சென்டர் எடுக்கிறதுக்காக இதை அப்படி மடிச்சிருக்கேன். இதுதான் நமக்கு வந்து சென்டர். இந்த சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து வரும்போது லைட்டாக இதில் வந்து இந்த அரை இன்ச்சை டச் பண்ணி இங்கே போகும்போது நம்ம அந்த ஒன்றரை இன்ச்சில் நிறுத்திக்கணும். அதாவது இந்த ஃபோல்டிங்கில் இருந்து இந்த ஒன்றரை இன்ச்சில் நிறுத்திக்கணும். ஒன்றரை இன்ச்சை தாண்டி நீங்கள் வந்து எடுக்காதீங்க. அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து தூக்கிடும். ஆ இது வந்து ஒரு டெப்த்து. இன்னும் உங்களுக்கு கையில் சுருக்கம் வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆகணும், ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ஆம்ஹோல் டெப்த்து. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் போட்டிருக்கேன் நான். இதை நான் லைட்டாக டார்க்காக மார்க் பண்ணி இது வந்து ஒரு ஆம்ஹோல் டெப்த்து. இன்னொரு ஆம்ஹோல் டெப்த் இருக்கிறது அப்படின்னா ஜஸ்ட் இதுக்கு கீழே ஒரு பாயிண்ட் இறக்கி போடுங்க, அவ்வளோதான். இப்போ கட்டிங் வந்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டாட் மாதிரி வச்சேன்ல ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த்து அந்த இடத்துல கட் பண்ணுறேன். இவ்வளோ துணியை நம்ம இதுலேருந்து கட் பண்ணி எடுத்துடுறோம். அப்போ தான் இந்த இடத்துல உங்களுக்கு துணி வந்து லூஸ் அப்படின்ற பிரச்சனை வந்து இருக்காது. இந்த சைடு வந்து நம்ம ஜாயிண்ட் போடணும். ஜாயிண்ட் போடுறது நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக வந்து வர்ற மாதிரி ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம்.